சுகமா போத்திக்கிட்டு தூங்குறியா? இருவனை என்ன பண்றேன் பாரு. எந்திரா.
ஐயோ பேய் பேய்
பேயாவது நாயாவது பெரிய மாமா கூப்பிடுறாரு, வாடா.
அது
வாடா மாமா.
என்னடா?
இல்ல காவலுக்கு ஆள் வேணும்னு சொன்னீங்கல்ல, அதான் விஷயத்த சொன்ன உடனே நான் தான் போவேன்னு அடம் பிடிக்கிறான் மாமா. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கூட்டு போலாமே.
ஆமா, ராத்திரில தனியா படுத்துக்கிறதுக்கு உனக்கு பயம் ஒண்ணு இல்லையே?
எனக்கு பயம்.
பயமா? என்ன மாமா, ஒத்தையா விட்டாலே 5 பேரை சமாளிப்பான், இவங்கிட்ட போய் பயம்ங்கிறீங்களே.
ஆம்பளைன்னா அப்படிதான் இருக்கணும். களத்து மேட்ல இருந்து நெல்லு மூட்டை வீட்டுக்கு வர வரைக்கும் காவலுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. சரி போ. தோட்டம் எங்க இருக்குன்னு தெரியுமில்ல?
தெரியாது.
நான் எதுக்கு இருக்கேன் மாமா, நீங்க போங்க. நான் கூட்டு போய் களத்துமேட்ல படுக்க வச்சுட்டு அப்புறம் வரேன் மாமா. போங்க மாமா. வா மாப்பிள்ள.
அது
பாட்டி. லட்சுமி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை பெரிய மாமா கூப்பிடுறாரு, போ.
நீங்க திருப்தியா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எழுந்திருக்கணும்.
போ. ஏன் சார், நீங்க முதலாளி அம்மா பரிமாறினா சாப்பிடுவீங்களா?
ஆமா, அதோட ருசி தனிதான்.
நானும் இந்த வீட்டுல ஒரு முதலாளி தான், நான் பரிமாறுறேன், சாப்பிடுங்க. சும்மா சாப்பிடுங்க. இது என்னன்னே தெரியல, இதை சாப்பிடு. இந்தா, இதை சாப்பிடு. இதை நீ பாத்துருக்கவே மாட்ட, இதையும் சாப்பிடு. இந்தா தயிர் போட்டுக்கோயேன்.
ஓ,
நல்லா சாப்பிடு. நல்லா சாதத்தை பிசைஞ்சு ஒரு அடி அடி.
நாம அந்த ஜமீன் வீட்டை ஏலத்துல எடுக்கிறோம்.
ஆமா,
எத்தனை லட்சமா இருந்தாலும் சரி, எவன் எதிர்த்து கேட்டாலும் சரி, விடக்கூடாது.
உங்களுக்கு எதிரி இந்த ஊர்ல யாருங்க இருக்கா? அந்த தாடிக்கார ஒருத்தன் தான்.
யார சொல்ற?
அவன் தாங்க அந்த மணியை கவுண்ட.
என்னென்ன எப்ப பார்த்தாலும் அவன் நமக்கு இடைஞ்சலாவே இருக்கான்.
ஆமாங்க, இந்த வீட்டை குறிப்பா ஏலம் எடுக்கிறதுல அவன் உங்களுக்கு இடைஞ்சலா தான் இருப்பான்.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்னங்க, அவன் வீட்லயே ஆடு மாடு மேய்ச்சி முறவாசல் செஞ்சு நீங்க பண்ணையத்துக்கு இருந்திருக்கீங்க. இப்ப ஏதோ கொஞ்சம் காசு பணம் சேர்ந்து சேர்த்த உடனே அந்த வீட்டையே வாங்கலாம்னா விடுவானா? அவன் ஏற்கனவே உங்க ரெண்டு பேரை பத்தி தெரு தெருவா மைக் செட் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். உங்க ரெண்டு பேர் கையிலயும் சட்டியை கொடுத்து வீடு வீடா பிச்சை எடுக்க வைக்காம விடமாட்டானா?
அவனை விடுற.
அதை நான் விட மாட்டேங்க. நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா பிறந்தீங்க இருக்காங்க, ஜோடியாவே உங்களை பிச்சை எடுக்க வைக்க முடியுமா? ஐயா, ஒரு காலத்துல நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்தது வாஸ்தவம் தான், எடுத்திருக்கிறீங்க. அதையே இப்போ மைண்டன் பண்ண சொன்னா எப்படிங்க முடியும்?
அதை விடுறா, அட விடுறா.
விட முடியாது. கோர்ட்டுக்கு போறா, விட முடியாது. சரி விட்டுட்டேன்.
டேய், அந்த வீடு என்ன விலைக்கு போகும்?
அது என்ன கஷ்டமான 10-16 இருக்கும்.
25 லட்சம் போகுங்க.
25 லட்சமா? அது உனக்கு எப்படி தெரியும்?
தக்கால்ட்டியா ரெண்டாம் கிளாஸ் கூட படிக்கிறேன்னு சொல்லி உன்னை இங்க வேலைக்கு சேர்த்திருக்கேன். குவாலிபிகேஷனை மெயின்டைன் பண்றீங்களா? 25 lakhs போகும்.
அப்படின்னா
25 லட்சம்.
நீ அதே தான் சொல்றிய? டேய் அப்ப 20 லட்சத்தி 1ன்னு எழுது.
மாமா, சரி மாமா.
யார் பேருக்கு எழுது?
என் பேருக்கு.
எது
எழுத வேண்டாம்னு சொன்னங்க.
அதான பார்த்தேன். எங்க ரெண்டு பேர் பேருக்கு எழுது.
வேண்டாண்டா, அண்ணன் பேர்லயே எழுது.
தம்பி, ரெண்டு பேர் பேர்ல இருந்தாலும் சரியா இருக்கும்.
அண்ணே, அந்த ஜமீன் வீடு உங்க பேர்ல தான் இருக்கணும்.
சரி, யாரு பேர்ல இருந்தாலும் என்ன, எழுது எழுது.
யோ கத்தாதையா, உனக்கு ட்ரீட்மெண்ட் வேணுமா வேண்டாமா? அப்ப சவுண்ட் விடாத. எங்க மூஞ்சி காட்டு. ஐயோ அம்மா, என்னடா சாமி மூஞ்சில முட்டை பரோட்டா போட்டிருக்கானுங்க. ஒரு நாள் காய்ச்சலையே நீ ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆயிட்டியே. எங்க செம்ம காய்ச்சி காய்ச்சி இருப்பானுங்க போல இருக்கு. இங்க பாரு, அவனுக்கு காய்ச்சினது ஒரு வகையில் உனக்கு நல்லதுதான். இல்லைன்னா அந்த குருட்டு கண்ணாடி தேவாங்க இருக்கானே, அவன் ஒரு ரூட்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாம்மா. நீ கத்துறது கதவு தானா திறக்குது. ஓ பிகர்மா
ஏதாவது சொல்லணும்னா நேரா வந்து சொல்ல வேண்டியதானே? இப்படியா ராத்திரில குடிச்சிட்டு வந்து கலாட்டம் பண்ணுவாங்க?
குடியா, அது என்னன்னு அவனுக்கு தெரியாதுமா. பச்சை குழந்தை மாதிரி குடிச்ச மாதிரி சும்மா ஒரு ஆக்டிங் விட்டு விட்டா அப்பதானே சவுண்ட் ஜாஸ்தியா கொடுக்க முடியும் இல்லையா பேபி? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் பதில் அந்த பக்கமே திரும்பிட்டு சொல்லு. மூஞ்சி மட்டும் என்கிட்ட காட்டாத.
என்னது நடிச்சீங்களா?
உங்க அப்பா சித்தப்பா மூஞ்சிய பார்த்து பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்ல? அதனாலதான் குடிச்ச மாதிரி நடிச்சேன். ஆமா, நீங்க என்ன இங்க?
இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன். வீட்டுல பண கஷ்டம் ஏதாவது இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? என்னங்க, நீங்க ஒன்னும் பேச வேண்டாம்.
வேணாங்க
முதல்ல இதை வாங்கி உங்க வீட்டுக்கு அனுப்புங்க.
வேணாங்க.
அட வாங்க, ஒன்னும் ஆசைப்படுதல, நீங்க வைங்கம்மா, கையில வைங்கம்மா, வைங்கம்மா. கிருஷ்ணா, சந்தேகமே இல்ல, இது அந்த ரூட்டு தான், Loves route.
எந்த ரோட்டு?
எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டாங்க ரெண்டு பசங்களும். அதுல பெரியவன் பொண்ணு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
லவ்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இனிமே உனக்கு செம கலெக்ஷன் தாண்டி ஒரு உண்டியல் ஒண்ணு அடிச்சுட்டு கீழே உட்காந்துரு. ஏய், என்ன கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு வாங்க போட்டுருக்க?
சாரி கோபால், நீங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவரு, பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சா நம்ம கம்பெனிலேயே அப்பா ஒரு நல்ல வேலை போட்டு கொடுப்பாருன்னு தான் இந்த விஷயத்தை அப்பாட்ட சொன்னேன். அது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லி இருக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது பண பிரச்சனை இருந்தா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இந்தாங்க, இந்த பணத்தை வாங்கிட்டு முதல்ல உங்க வீட்டுக்கு அனுப்புங்க. வாங்கிக்கங்க,
வேணாம்.
அட பொம்பளை புள்ள கொடுக்குது, வாங்கிக்க.
வாங்க சொல்லுங்க.
அட வாங்க, வாங்க, அட வாங்க குடும்பம். போங்க.
வரேன் வரேன்.
அட சாமி, உன்னை இதே கெட்டப்புல முக்குல உட்கார வச்சு முன்னால ஒரு டப்பா வச்சா செம்ம காசு அள்ளிக்கலாம். சரி, கலெக்ஷன் என்ன?
எங்க மூஞ்சி காட்டு. எவ்வளவு அசிங்கமா இருக்க.
டேய், வர வர உன்னுடைய இம்சை என்னால தாங்க முடியலடா. முதல்ல பிரியாவை ரூட் விட்டுட்டு இருந்தான், இப்ப என்னடா லட்சுமியை ரூட் விட்டுட்டு இருக்கான்டா. டேய் வாஸ், நீ அல்வா ஃபேக்டரியிலேயே வேலை செய்யறவன்டா. ஊர் உலகத்துக்கெல்லாம் அல்வா குடுக்குற. முதல்ல அவனுக்கு ஒரு பாக்கெட்டை கொடுத்து விரட்டணும்டா. அதுக்கு ஒரு ஐடியா குடுறா.
ஏய், அல்வா குடுக்கறது என்ன அவ்வளவு சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா? ஓசில கிடைக்கிறதுன்னு ஆளாளுக்கு ஓடி வர்றீங்க.
டேய், நீ ஒண்ணும் ஃப்ரீயா கொடுக்க வேணாம்டா. எவ்வளவு பணம் செலவாகும் பரவாயில்ல, முதல்ல அவனை அந்த வீட்டை விட்டு துரத்தணும்.
அவன் பிரியாவை ரூட்டு விடுற வச்சு உங்க ரெண்டு மாமனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா?
ஆளுக்கு ஒரு கையா வெட்டி எடுத்துருவாங்க.
அவன் லட்சுமியை ரூட்டு விடுறதும் தெரிஞ்சு போச்சுன்னா?
ரெண்டு காலையும் எடுத்துருவாங்க.
யோ, காலுங்க இல்லாதவன் எந்த பண்ணி அளவு பண்ணான்? அவனை நாம ஏன் போய் துரத்தணும்? அவன் ஐயா சாமின்னு ஏதாவது கோயில் குளத்துல பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு போறான்.
சூப்பர் ஐடியாவா இருக்கே.
பொறு பொறு, உங்க ரெண்டு மாமனை நம்ப வைக்கணும்னா போட்டோ பினிஷிங்கோட போய் நிக்கணும். வா.
பிரியமுள்ள கோபால் அவர்களுக்கு அடடா சூப்பர். என் அன்புக்குரிய கோபால் அவர்களுக்கு அடடா இது சூப்பரோ சூப்பர். ஆமா, இதுல உனக்கு என்ன டவுட்?
என்ன டவுட்டா? நான் என்ன எக்ஸாம் பேப்பரா கையில கொடுத்த மார்க் போட்டு கொடுக்கறதுக்கு? ரெண்டு பேரும் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்திருக்காங்க.
அவங்க ஆளு கொண்டு கொடுத்தா நீ ஆளு கொண்டு கொடு.
ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு என்னால முடியாது.
அப்ப அடி வாங்கி சாவு.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
இங்க பாரு, பொம்பளைங்க லவ் சுட்டா பதிலுக்கு நம்மளும் லவ் சுடணும். அவளுக்கு லெட்டர் கொடுத்தாளுங்கன்னா நம்மளும் லெட்டர் கொடுக்கணும். அவளுக்கு சிரிச்சாளுங்கன்னா நம்மளும் சிரிச்சு வைக்கணும். இல்லைன்னா அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவாளுங்க. சும்மா இருந்த என்ன கையை புடிச்சு இழுத்தான், கண்ணடிச்சான், அங்க தொட்டான் இங்க தொட்டான்னு. அப்ப பொண்ணுக்கு சொந்தக்காரன் மட்டும் அடிக்க மாட்டான், போறவன் வர்றவன் எல்லாம் அடிச்சு மிதிச்சு உன்னை பழைய தலகாணி ஆக்கிடுவானுங்க.
நான் இந்த வேலையை விட்டு போறேன்.
எதுக்கு? இது ஜாலிடி.
அப்படியா?
ஆமாண்டி. அப்படியே அவளோட லவ் சுட்டுட்டு சந்தோஷமா பேசிட்டு இந்த பாபா பிரதர்ஸ்ல இந்த பார், டிரைவர், அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், வீட்டு மாப்பிள்ள அப்படின்னு ப்ரமோஷன் வாங்கிட்டு போக போறியா, இல்ல பொழப்புக்கு எடுத்துட்டு ஓட போறியா? Decision yours D. I am going D, take D, next do it D. ஐயோ முதலாளி, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. அவனை பத்தி உங்ககிட்ட யாரும் தப்பா சொல்லியிருக்காங்க.
சொன்னது வேற யாரும் இல்ல, என் மகதான்.
அப்ப அது உண்மையா தாங்க இருக்கு. இருங்க, இப்ப இந்த நாயை நாலு அப்ப அப்பி வீட்டை விட்டு வெளியே போனான்னு துரத்திட்டு வர்றேன்.
நில்லு, என் மக மனசை கெடுத்தவன அப்படி சும்மா விட்டுருவன?
ஐயோ, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க முதலாளி. வாய் கொடுப்பா ஏதாவது பேசியிருப்பான், மத்தபடி ஆள் நல்லவங்க.
அவன் நல்லவனா இருக்கிறதுனால தானே உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். லட்சுமி என்னடான்னா அவனே தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அடம் பிடிக்கிறா. அதனால அவனையே அவளுக்கு கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஐயோ சந்தோஷங்க முதலாளி. அப்படி ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே முதல் தடவையா செய்யற நல்ல காரியம் அதுவா தாங்க இருக்கும். முதலாளி ஆள் நல்லவன் தாங்க, மத்தபடி இந்த பணங்காசு அந்தஸ்துன்னு பார்த்தா உங்களை விட ஒரு 1.5 படி கம்மியா தாங்க இருக்கும்.
அடாத விடுற, பணம் காசு அந்தஸ்தை விட என் பொண்ணு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நீ போய் தம்பியை கூட்டிட்டு வா. எதுக்கு அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
இந்த கூட்டி வர்றேங்க.
அம்மா
எங்கடா அந்த பரதேசி நாய் கண்ட பொறிக்க நாயெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுட்டே உன்னை உடைக்கணும்.
தம்பி தம்பி விடுப்பா விடுப்பா. என்னப்பா
இவன் கொண்டு வந்து விட்டானே டிரைவர், அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் நம்ம வீட்டு பொண்ணையே லவ் சுட்டிருக்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எப்படி தெரியுமா? கட்டினா அவனை தான் கட்டுவேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னால.
என்கிட்ட சொன்னதான் உன்கிட்டயும் சொல்லியிருக்கேன்.
உங்ககிட்டயும் சொன்னாளா? அதை கேட்ட பிறகுமா நிக்கிறீங்க? வாங்க அண்ணே, இப்பவே அவனை வெட்டி பலி போட்டுருவோம்.
சிட்டு சிட்டு கூறி. ஓ, என்ன இது சாஞ்சு போன கொடிக்க மாட்டு நிக்கிறான்? கிருஷ்ணா,
ஐயோ, நான் லவ் பண்ணல முதலாளி.
ஏன் லவ் பண்ணு, 24 மணி நேரம் லவ்லயே இரு, வேற எல்லாம் கவனிக்காத. என்ன பெருசு வந்து சத்தம் போட்டு போச்சே, அதை நினைச்சு பயந்துட்டியா? அது எதுக்கு உன்னை வீட்டுக்கு வர சொல்லிச்சு தெரியுமா? உன் கல்யாண மேட்டர் பேசிட்டான்.
ஏன் கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, பெருசும் சிறுசும் சேர்ந்து லட்சுமி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க.
என்னால நம்பவே முடியலையே.
வேட்டி எடுத்து மேல கட்டு. இந்த காட்டு எருமைங்க இருக்குதே, அதுக்கு எப்ப பாயுது எப்ப மேயுதுன்னு அதுகளுக்கே தெரியாது. அதே மாதிரி தான் இதுகளும். எப்படி இருக்கு மேட்டர்?
இதெல்லாம் எப்படி நடந்தது ஃப்ரெண்ட்?
இதுக்கெல்லாம் லட்சுமி தான் காரணம். உன்னைத்தான் லவ் பண்றேன், உன்னைத்தான் கட்டிக்கு வேணும் ஒத்த காலில் நின்று அழுது அடம் பிடிச்சி ஏகப்பட்ட ரவு சுட்டு அவங்க அப்பா குடுமி பிடிச்சி நாலு அப்பா அப்பி விரண்டு கட்டி உருண்டு இத்தனை ரவுசுக்கு அப்புறம் இந்த பைசன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கு. இத்தனை உதவி அந்த பொண்ணு யாருக்காக வாங்குச்சு? எல்லாம் உனக்காக தான். கண்ணா, ஆனந்த கண்ணீரா தொடச்சுக்க. அடியே, உனக்கு பம்பர் அடிச்சிருக்குடி. இல்லைன்னா நீ படிச்ச படிப்புக்கு பிகாம் எல்லாம் ஒரு படிப்பா அதை வச்சுட்டு தெரு தெருவா அலைஞ்சிருக்கிறிய. அதுக்கு பேங்க்ல என்ன கிளர்க்குக்கு சேர்க்கிறானோ பியூனுக்கு சேர்க்கிறானோ, அப்புறம் நீ ப்ரமோஷன் ஆகி அதெல்லாம் ஆவறது இல்ல. இந்த பாரு, நீ ரிட்டையர்ட் ஆனா கூட உனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காது. ஓ, மறுபடியும் இந்த வீட்டை ஒரு சுத்தி சுத்தி பாக்குறியா? இந்த வீட்டுல வந்து நீ பிச்சை கூட எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வீட்டுல உன்னை மாப்பிள்ளையா செலக்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அடடடடட, போ, வாழ்ந்துட்டு போங்கடா.
ஓ ஜீசஸ்!
டேய், இது ஜீசஸா? அவர் ஏன் நீ கூப்பிட்ட? ஏன் நீ கோபாலகிருஷ்ணனுக்கு ஜீசஸுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் என்னையா பயமுறுத்துற? ஏன் நீ யாரு முதல்ல சொல்லு. டேய், கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்? சர்ச்சிலியா, மசூதிலியா, பெருமாள் கோயிலையா? அடங்கப்பா குழப்பாங்க, நீ ட்ரெஸ் போட்டு வா. ஏழு கொண்டுல வாடா வெங்கட்ரமணா, கோபாலகிருஷ்ணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஓ, என்ன கோவிந்தா போட்டுக்கிட்டு வரீங்க?
செத்ததுக்கு பின்னால போடுற கோவிந்தா எனக்கு மேட்ரு முன்னாலேயே தெரிஞ்சு போச்சு, அதனால போடுறேன் கோவிந்தா. கோவிந்தா, பெரியவன் அவன் பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு நினைச்சிட்டு இருக்கான், சின்னவன் இவன் பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா நடக்க போறது இப்ப ரெண்டு கல்யாணம்.
ரெண்டு பொண்ணுங்களை சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்னால முடியாது.
ஓ வாடி, உனக்கு அந்த நேரம் பேர் இருக்கா? இங்க பாரு கோவிந்தா, நீ ரெண்டு பொண்ணுகளையும் ரூட் விட்ட மேட்ரு அவர்களுக்கு தெரிஞ்சது, மவனை உன்னை அடிச்சு கஞ்சி காய்ச்சி தெருநாய் கூத்திடுவானுங்க.
ஃப்ரெண்ட், அது இதுன்னு சொல்லி என்ன பயமுறுத்தாதீங்க. எப்படியாவது எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வழி இருந்தா சொல்லுங்க.
என்ன இப்ப நீ சென்ட்ரல் ஜெயில் இருக்கிற உன்னை கிரேட் எஸ்கேப் பண்ணி உன்ன. இந்த பாரு, இப்படிக்கே வந்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னால வழி சிக்னல் பண்ணு. அந்த ஃபாரின்ல இருந்து கொண்டு வந்தியே ஒரு பாக்ஸ், அந்த டப்பாவை தூக்கி எறிய கப்பிட்டு ஓடி போயிரு.
அவங்க அங்க வந்து உதைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
அதுக்கு நான் கேரண்டி இல்ல கோவிந்தா. உன் ஜாதகத்துல அப்படி அடி வாங்கணும்னு இருந்தா அதை வாங்கிக்க கோவிந்தா.
நான் போக மாட்டேன். நான் எதுக்கு போனோம்?
ஒழுங்கா டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்த என்ன அவளை லவ் பண்ணு இவளை லவ் பண்ணு சொல்லி குழப்பி விட்டுட்டு நீ தானே. இனிமே நாங்க இந்த போன லட்சுமியோட தான் போவேன்.
அடி வாங்காம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறிய கோவிந்தா.
சும்மா இருக்க ஃப்ரெண்ட், இது வரைக்கும் நான் யாரையுமே லவ் பண்ணல, சும்மா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா கல்யாண பேச்சு எடுத்து விட்ட பிறகுதான் நான் லட்சுமியை விரும்ப ஆரம்பிச்சேன். இப்ப என் மனசு பூரா அவதான். எனக்கு அவ இல்லாம ஒரு வாழ்க்கையே இல்லை. நான் பிரியாவை லவ் பண்ணலைங்கிற விஷயத்தை அவ முன்னாடி போய் சொல்லத்தான் போறேன்.
அப்ப லவ் லெட்டர் எதுக்கு கொடுத்தேன்னு கேட்பாங்க கோவிந்தா.
நீ தான் கொடுக்க சொன்னேன்னு சொல்லுவேன்.
என்னது?
நீ தானே ரெண்டு பேருக்கும் கார்பன் காப்பி வச்சு மாறி மாறி லவ் லெட்டர் கொடுக்க சொன்ன.
ஐயோ, முட்டிச்சிப்பே பேசுவாங்க கோவிந்தா.
யாரு என்னோடதையா?
என்னோடது? எனக்கு என்னைய கோவிந்தா போட வச்சிட்டியா கோவிந்தா. கோவிந்தா இங்க பாரு, உனக்கு லவ் லெட்டர் கொடுத்து லவ் பண்ண சொன்னது பாபா பிரதர்ஸ்ல சேர்ந்து ப்ரமோஷன் வாங்கி பெரிய பெரிய போஸ்டுக்கெல்லாம் வருவேன்னு பார்த்தோம் கோவிந்தா. இப்ப எனக்கு என்னைய செல்ஃப் கோவிந்தா போட வச்சிட்டியா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா, நீ வாயை திறக்காம இரு கோவிந்தா. கோவிந்தா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் கோவிந்தா.
கேட்டியா உங்க கோவிந்தா மேட்ர?
இதை இப்படியே போய் மாமா கிட்ட சொல்லிட வேண்டியதான்.
இது அரைகுறையா சொன்னா உங்க மாமனுங்க நமக்கு கோவிந்தா போட்டுருவானுங்க.
அப்படின்னா என்ன பண்றது?
ஆல் இந்தியா ரேடியோ செய்திகள் வாசிப்பது கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு அவன் வாயாலே சொல்ல வைப்பான்.
ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ.
என்னையா
படுத்தா நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன். நீ வேற கோவிந்தா மேட்டர் அது இதுன்னு பயமுறுத்தி விட்ட. இப்ப கண்ணை மூடின காதுல அந்த சத்தம் மட்டும் தான் வருது. கோவிந்தா கோவிந்தா.
என்னமா பண்றது? நம்மளும் கொஞ்சம் விளையாட்டா விளையாண்டுருக்கோம்.
பிச்சைக்கார நாயே, ஏண்டா நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ரெண்டு பொண்ணு கேக்குதா? என்னடா திரு திருன்னு முழிக்கிற? நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா.
ஏய், எங்கிட்ட ஜாஸ்தி வச்சுக்காதே, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஆய், என்னடா பண்ணுவ? முதல்ல நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா, அதையும் சத்தமா சொல்றா வேலைக்காரன் நாயே.
ஏய், எனக்கு என்ன பயமா? நான் எப்பவும் சொல்ல, யார்கிட்ட சொல்ல, எங்கேயும் சொல்லுவேன்டா.
இந்த நாய் யாரு? இதுக்கே நீ பதில் சொல்ற?
அண்ணே, நீங்க இதுல அனாவசியமா தலையிடாதீங்க. இது அவனுக்கும் எனக்கும் இடையில உள்ள பிரச்சனை. டேய், நீ பிரியா லட்சுமி ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி லவ் பண்றது உண்மையா இல்லையா?
ஏய், உண்மைதான்டா. லட்சுமியும் பிரியாவும் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எத்தனை பொண்ணுங்க கிடைக்குதோ அவங்களை எல்லாம் நான் மாத்தி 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 காதலிப்பேன்டா.
அடடடடடா, புளிரானுங்கடா புளிரானுங்கடா.
காதலிப்படா காதலிப்ப. ஆனா ரெண்டு பேர்ல யார கல்யாணம் பண்ணிக்க போற? லட்சுமியவா பிரியாவியா? தைரியமானவனா இருந்தா அத சத்தமா சொல்றா.
சத்தமா சொல்றேன்டா, லட்சுமி பிரியா ரெண்டு பேர் கழுத்துல நான் தாலியை கட்டுவேன். அது ஏன் இஷ்டம்? அதை கேட்கறதுக்கு நீ யாருடா நாயே?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? உன்ன மாதிரி உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றவன் நான் இல்லடா. என்னோட ரெண்டு மாமன்களையும் நான் தெய்வமா மதிக்கிறேன். என்னுடைய பூஜை அறையில சாமி படங்களுக்கு பதிலா அவங்க ரெண்டு பேருடைய போட்டோவை தான் மாட்டி வச்சு தினமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
கர்மாந்திரம் கர்மாந்திரம்.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னோட ரெண்டு மாமன்களுக்கு யாராவது துரோகம் பண்ண நினைச்சீங்க, அது என் உயிர் உள்ள வரைக்கும் நடக்காது.
கிருஷ்ணா, அவன் ரொம்ப பேசுறான்ப்பா.
வெளில போட நாயே.
ஸ்டாப். இப்போதைக்கு இது போதும். தேவைப்பட்டா அப்புறமா வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஃப்ரெண்ட், நம்ம பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
அந்த லூச புடிப்பா. டேய் நில்லுடா, டேய் நில்லுடா, டேய் டேய் நில்லுடா, புடி. டேய் விடாத அவனை, புடிப்பா, புடி புடி.
புடி புடிப்பா.
மாமா மாமா பெரிய மாமா, ஐயோ ஐயோ வந்துட்டாங்க.
டேய் நில்றா நில்றா. டேய் டேய் அந்த ரெக்கார்ட் பண்றத குடுத்துறா. டேய் குடுத்துறா. டேய் டேய் குடுறா.
அல்வா மாட்டிடாத, காட்டி கொடுத்துட வேண்டியதுதான்.
டேய் குடுறா. டேய் அவன் புடிப்பா புடிப்பா.
மாட்டினானுங்க பாரு, பாரு ஏதோ சொல்லிடுறாரு பாரு.
அவன போடு பாரு. போடு.
ஐயோ ஓடியா, சீக்கிரமா சீக்கிரமா.
டேய் போடு.
மாமா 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 மாமா,
டேய் டேய் டேய், என்னடா இது, இதை வச்சு கலடா பண்ணிட்டு இருக்க? உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
கொஞ்சம் கோவப்படாம நான் சொல்றதை கேளுங்க மாமா. உங்களுக்காக நான் எவ்வளவு பெரிய ரகசியத்தை இதுல புடிச்சிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இதோ போட்டு காட்டுறேன், அதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
என்ன ரகசியம்? ரகசியம் இல்ல, புண்ணாக்கும் இல்ல. போடா வெளியே போடா.
மாமா மாமா அவசரப்படாதீங்க மாமா, உங்க ரெண்டு பேர் காலில் வாங்க விழுறேன், தயவு செய்து கேளுங்க. இதை நீங்க கேட்டாதான் நான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவனா உழைச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்க ரெண்டு பேருக்குமே புரியும் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, எடுத்து சொல்லுங்க மாமா, கேட்க சொல்லுங்க மாமா.
சரி போடு தொலை.
இந்த கேளுங்க.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம்.
ஐயோ மாமா, ஒரு நிமிஷம் மாமா, தயவு செய்து மாமா அவசரப்படாதீங்க மாமா, ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு.
போடா வெளியே.
இப்ப சரியா போச்சு, இப்ப கேளுங்க.
எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா.
ஐயோ ஐயோ
தூங்க போறவங்களை எழுப்பி மோதாத பாட்டு போடுற. போடா வெளியே.
மாமா ஒரு நிமிஷம் மாமா, ஒரு நிமிஷம் மாமா. ஐயோ டேய் இப்ப போடு மாமா, சும்மா அடிக்காதீங்க மாமா. இப்படி நீங்க அடிச்சு அடிச்சா என்ன உண்மையா பேசலாம் பண்ணிட்டீங்க நீங்க. இத பாருங்க, இது வரைக்கும் சின்ன சின்ன தப்புகள் இந்த நாயால நடந்திருக்கலாம். ஆனா இதுக்கு மேல இதுல தப்பு நடக்க சான்ஸே கிடையாது. சும்மா முறைச்செல்லாம் பாக்காதீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய்
கையெல்லாம் நீட்டாதீங்க. இதை நீங்க கேட்டாதான் உங்க ரெண்டு பேர் பத்தி என் மனசுல என்ன அபிப்பிராயம் இருக்குன்னு உங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். கேளுங்க மாமா, அதான் போடுறேன்ல.
போட
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்ன மன கணக்கு.
சின்ன மாமா, பெரிய மாமா, மாமா ஐயோ ஐயோ
போட போட. ராத்திரி நேரத்துல ரகசியம் பருத்தி கோட்டை புண்ணாக்கணும். போட.
நில்றா. ஏண்டா ஓட்ட டேப் ரெக்கார்டரை கொடுத்து கடைசியில எனக்கே அல்வா கொடுத்தியடா, விளங்குவியா? நான் போ.
ராமமூர்த்தி, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடா இருக்கு. பந்தல் வேலையெல்லாம் அமக்கலமா இருக்கணும். இந்த ஊர்லயே ஒரு பயலும் அந்த மாதிரி பந்தல் போட்டிருக்க கூடாது. ஆமா, பந்தல் எங்க போகணும் தெரியுமில்ல?
ஜமீன் வீட்டுலங்க சின்னவர் அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓ, அதுக்குள்ள சின்னவ வந்து சொல்லிட்டு போயிருக்கா.
யோ, பந்தலுக்குள்ள துணி அலங்காரம் பண்றீங்க பாரு, அது ரொம்ப பிரமாதமா இருக்கணும். அப்புறம் சுத்தி பார்டர் கட்டுறீங்க பாரு, அது மட்டும் ரத்த கலர்ல இருக்கணும்.
என்னங்க பச்சை கலர் தான் நல்லா இருக்கும்.
ஏய், மாப்பிளைக்கு ரத்த கலர் தான் பிடிக்கும். நீ என்ன கலரை மாத்துற? சொல்றது செய்யா.
சரி சரி, யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ பாக்குறதுக்கு அமக்கலமா இருக்கணும். ஏன்னா என் பொண்ணு கல்யாணமாச்சே.
உங்க பொண்ணுக்கா?
என் பொண்ணுக்கு தாயா எத்தனை தடவை சொல்றது?
சின்னவர் அவர் பொண்ணுக்கிட்டு.
ஏய், சின்னவர் பொண்ணு பெரியவர் பொண்ணு மாதிரி, பெரியவர் பொண்ணு சின்னவர் பொண்ணு மாதிரி, அவங்க ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பொண்ணு இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும். நீ என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுற? சொல்றது செய்யா. ஐயா நீங்க போங்க, கார்ல இருங்க.
பிரஸ்காரங்கிட்ட எல்லாம் போகணும், பந்தல்காரங்கிட்ட எல்லாம் பேசிட்டு. ஏய், இந்த பாடைக்கு மூங்கில் கொடுக்கறதெல்லாம் நீங்க தானே?
நான் தாங்க.
எக்ஸ்ட்ரா 2 செட்டு தயார் பண்ணி வைங்க.
சரிங்க.
ஃப்ரெண்ட்
கோவிந்தா போடும்போது கிரிப்பா இருக்கணும்.
இது எப்படி இருக்கு? அது இது நல்லா இருக்குல்ல? அது எடு பிரியா. இது சிம்பிளா இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இல்ல இதான் நல்லா இருக்கு பாரு.
ஏன்னு காலையில போயிட்டு இப்பதான் வர்றீங்க. இன்னைக்கு என்ன வேலை முடிச்சீங்க?
என்னத்த முடிக்கிறது? பத்திரிக்கை அடிக்கிறவன்ல இருந்து பந்தக்கால் நடுற வரைக்கும் எங்க போனாலும் இப்பதான் தம்பி வந்துட்டு போறாரு, தம்பி வந்துட்டு போறாருன்றா. என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டியா?
அண்ணே, இது நம்ம குடும்பத்தில் நடக்கிற முதல் நல்ல காரியம், அது நல்லா நடத்த வேண்டாமா?
அது சரி, அது சரி.
இது எப்படி இருக்கு? ஐயோ, அது ஓல்டு ஸ்டைலுக்கா? இது நல்லா இருக்குல்ல? ஓல்ட் ஸ்டைலா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. இதான் இதான்.
கல்யாண பொண்ணுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுங்க.
சரி, அந்த காலத்துல என் கல்யாணத்துக்கு அண்ணன் தான் பத்திரிக்கை எடுத்து கொடுத்தாரு, அவர் கல்யாணத்துக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன். அதே மாதிரி இவ கல்யாணத்துக்கு அவ எடுக்கட்டும், அவ கல்யாணத்துக்கு இவ எடுக்கட்டும்.
ஆடாது அந்த காலம் தம்பி. இப்பெல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும். உன்னோட விருப்பம் இருக்கட்டும். கோபாலகிருஷ்ணா, டேய், உனக்கு விருப்பப்பட்டதை பார்த்து எடுறா.
சரிங்க, போயிட்டு வரேன்.
அது வந்துங்க, லட்சுமியோட இஷ்டப்படி எடுத்தா பிரியா மனசு கஷ்டப்படும், பிரியாவோட இஷ்டப்படி எடுத்தா லட்சுமி மனசு கஷ்டப்படும், அவங்க ரெண்டு பேரோட இஷ்டப்படி எடுத்தா மத்த எல்லாரும் மனசும் கஷ்டப்படும். அப்படி எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்தியும் படுத்தாமலும் இருக்கணும்னா இங்க ஒருத்தரோட மனசு கஷ்டப்பட்டும் படாமலும், அதாவதுங்க கன்ஃபார்மா நம்ம 2 கார்டு அடிச்சே தீரணுங்க.
எதுக்கு ரெண்டு கார்டு?
இது இங்கிலீஷ்ல ஒண்ணு, ஹிந்தியில ஒண்ணு, தமிழ்ல ஒண்ணு.
எது
அண்ணே, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அது படிக்கட்டும், தமிழ் தெரிஞ்சவங்க இது படிக்கட்டும்.
அது எப்படி கேட்ச் பண்ணாரு பாருங்க, என்ன லபகன கவராரு பாருங்க. அவருக்கு புரியுது, ஒரு இளவு இவருக்கு புரிய மாட்டேங்குது.
என்னடா சொன்ன?
அது டமாஸ், சும்மா டமாசுக்கு சொன்னங்க.
தமாஷா.
எனக்கு அப்பவே தெரியும் இப்படி எல்லாம் நடக்கும். பத்திரிகை அடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு இல்ல? நாளைக்கு அவங்க பத்திரிகை அடிக்க போறாங்க. அதுல எந்த பேரை போடுறது? லட்சுமின்னு போடுறதா பிரியான்னு போடுறதா?
இப்படி செய், ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்ணி லட்சுமி பிரியாணி அடிச்சிரு.
என்ன பார்த்தா கேனேனா தெரியுதா உனக்கு?
அதுல என்னடி டவுட்? இந்த வீட்டுக்கு நீ டிரைவரா வரும்போதே தெரியல, கெக்கேரையன் நெத்தியில எழுதி ஒட்டி இருக்குது.
ஒண்ணு நீ என்ன பண்ணும் எனக்கு தெரியாது. என் பக்கத்துல லட்சுமி இருக்கணும்.
அது ரொம்ப சிம்பிள்மா, அதான் அங்க நிக்குது, கூட்டி வந்து நிப்பாட்டிக்க.
அது இல்ல, பத்திரிகை அடிக்கும் போது என் பேருக்கு பக்கத்துல லட்சுமி பேர் தான் இருக்கணும்.
ஐயோ, எப்படி பார்த்தாலும் இந்த கோவிந்தா கணக்கு மிஸ் ஆக மாட்டேங்குது. பொரியரைக்கிற ரேஞ்சுக்கு தானே இருக்குது. கோவிந்தா, ஒரே வழிதான் இருக்கு.
என்னது?
நேரா பிரியா கிட்ட போறேன். நான் லட்சுமி தான் விரும்புறேன்னு மேட்டர் ஓபன் பண்ணிடு. வேற வழியில கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
எஸ், எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்? என்ன பார்த்தா இப்ப புது மாப்பிள மாதிரி இல்ல?
செத்த போனதுக்கு கோட்டு போட்ட மாதிரி இருக்கு. சாகும் போது கூலிங் கிளாஸ் போட்டு செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா?
<laughs> என்ன சொல்றீங்க?
இந்த பாரு, அங்க நடக்குதே பர்த்டே பார்ட்டி, அது வெறும் கேக்கு திங்கிறதுக்கு மட்டும் இல்லடி, உன்னை பொலி போட போறானுங்கடி. அந்த பார்ட்டியில வச்சு இவன் தான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு அறிமுகப்படுத்த போறானுங்கடி. பெரியவன் என் பொண்ணுக்கு இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னான்னு வையே, சின்னவன் உன்னை அடிச்சே கொன்னுடுவான். சின்னவன் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை இவன் தான்னா பெரியவன் கருமாதி கூட எலும்பு இல்லாம கடிச்சே தின்னுடுவான். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம சும்மா சோக்காட்டிட்டு இருக்கிறியா நீ? பாரு, இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடு. பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் வேலை நின்னேன்னு வையே, உன்னை துரத்தி புடிச்சு கடிச்சு வச்சிருவானுங்க. சீக்கிரம் ஓடி போய் பொழைச்சுக்க. ஓடு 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 ஓடு.